வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலைப்பு மகாவிஷ்ணு பத்து அவதாரங்களிலும் சிவபெருமானை பூஜித்ததற்கு பல சான்றுகள் உள்ளன. அவற்றின் தொகுப்பை இப்பதிவில் காணலாம். பத்து அவதாரங்கள். முதலாவதாக மச்ச அவதாரம். சோமுகாசுரன் வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டபோது திருமால் பெரிய சுறாமீனாக உருவம் தாங்கி கடலுக்கடியில் சென்று அவனை சம்ஹாரம் செய்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார். பிறகு மீன் உருவத்துடன் கடலுக்கடியில் சென்று மகிழ்ச்சியில் கடலை கலக்கி விளையாடினார். இந்த செயலால் உலகம் துன்பமடைந்தது. அப்பொழுது சிவபெருமான் பெரிய கொக்கு வடிவமெடுத்து திருமாலுக்கு தன் தவறை உணர்த்தினார். திருமால் மத்ஸ்ய மீன் உருவத்துடன் பலகாலம் சிவபூஜை செய்ததாக வரலாறு கூறுகிறது. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலின் முன் உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் உள்ள தூணில் பெரிய கொக்கு வடிவில் சிவபெருமானும் அவருடைய அழகில் சிக்கிக்கொண்ட மீன் உருவத்தில் வழிபடும் பெருமாளையும் காண்கிறோம். திருமால் மீனாக அவதாரம் எடுத்து சிவனை வழிபட்டதால் இக்கோயில் இறைவன் மச்சேஸ்வரர் எனப்படுகிறார். கும்பகோணம் அருகிலுள்ள கோயில் தேவராயன்பேட்டை என்ற ஸ்தலம் முன்னாளில் சேலூர், சேலென்றால் மீன் என்றும் அழைக்கப்பட்டது. அங்குள்ள சிவபெருமானையும் மீன் வடிவ திருமால் வணங்கியதால் இறைவன் மச்சபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இரண்டாவது கூர்ம அவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது மத்தாக இருந்து மந்திரமலை கடலுக்கடியில் மூழ்காமல் இருக்க ஆமை, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கினார் திருமால். ஆமை வடிவம் கொண்ட பெருமாள் மலையை தாங்கும் வல்லமையை தர சிவபெருமானை வேண்டினார். இதற்காக காஞ்சிபுரத்திலுள்ள திருக்கச்சூர் ஆலக்கோயில் ஆமைமடு என்ற தீர்த்தம் உண்டாக்கி பூஜித்ததாக தல வரலாறு கூறுகிறது. இங்குள்ள விநாயகர் சன்னதி விதானத்தில் திருமால் ஆமை வடிவில் சிவபூஜை செய்வது சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முருங்கை மரத்தின் கீழ் ஜோதி வடிவாக விளங்கும் சிவலிங்கத்தை பெருமாள் ஆமை வடிவத்தில் வழிபட்டதால் இந்த சிவபெருமானுக்கு கச்சபேஸ்வரர், கச்சபம் என்றால் ஆமை என்று பெயர் ஏற்பட்டது. மூன்றாவதாக வராக அவதாரம். இரண்யாட்சன் என்ற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி தேவர்களை துன்புறுத்த பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அங்கு சென்று அவனை அழித்தார். கோபம் நீங்காத அவரை சிவபெருமான் சாந்தப்படுத்தினார். சிவ தரிசனத்தில் சினம் தணிந்த பெருமாளுக்கு சிவபெருமான் அருள் புரிந்த தலமே திருப்பன்றிக்கோடு. வராகம் என்றால் பன்றி ஆகும். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. திருமால் வெண்பன்றியாக இருந்து வழிபட்ட தலம் திருச்சிவபுரம். வெண்பன்றி முன்னாற் சென்றபடி வீழ்த்திருக்க சிவபுரமே சம்பந்தர் வாக்கு. நான்காவது நரசிம்ம அவதாரம். தன் பக்தனான பிரகலாதனை இரண்யனிடமிருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் வெளிப்பட்டார். இரண்யனை கொன்றார். அவரது உக்கிரத்தை தணிக்க அதனினும் மேற்பட்ட உக்கிரத்துடன் சிவபெருமான் சரபேஸ்வராக வடிவெடுத்தார். காஞ்சிபுரத்தில் தாமல் என்ற பகுதியில் நரசிம்மர் வழிபட்ட நரசிம்மேஸ்வர சிவாலயம் உள்ளது. புதுச்சேரி அருகிலுள்ள வில்லியனூர் தலத்தில் நரசிம்மர் வழிபட்ட காமீஸ்வரர் என்ற பெயர் கொண்ட சிவபெருமானை தரிசிக்கலாம். ஆடுதுறை அருகே உள்ள நரசிங்கன்பேட்டையிலும் வழிபட்டுள்ளார். ஐந்தாவது வாமன அவதாரம். மலை நாட்டை ஆண்ட மகாபலியின் ஆணவத்தை அடக்க அவனைக்குள்ள அந்தணன், அதாவது வாமனன் வடிவெடுத்து திருமால் முக்தி கொடுத்தார். அவனை காலால் அழுத்தி பாதாள லோகம் அனுப்பிய பாவம் தீர பெருமாள் வழிபட்ட சிவஸ்தலம் கடலூர் அருகிலுள்ள திருமாணிக்குழியாகும். மாணி என்றால் திருமால். திருமாலை பூசித்ததால் திருமாணிக்கழி என்று பெயராயிற்று. ஆறாவது பரசுராம அவதாரம். ஜமத்கனி என்ற முனிவரின் மகனாய் பிறந்து தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்ந்த தன் தாயின் தலையையே கொய்து அவளுக்கு மீண்டும் உயிர் வரம் கேட்ட அவதாரம் பரசுராம அவதாரம். இந்த அவதாரத்தில் மன்னர்களின் செருக்கையும் அடக்கினார் திருமால். திருமால் பரசுராமராய் பூஜித்த சிவத்தலங்கள் கீழ்ப்பழுவூர், திருநின்றியூர், முழையூர் ஆகும்.
ஏழாவது ராம அவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உணர்த்தவும், பெற்றவர் சொல் கேட்டு நடக்கவும், அநியாயத்தை எப்பாடுபட்டேனும் வேறறுக்கவும், சிவபக்தனாயினும் காமத்திற்கு அடிமைப்பட்ட அரக்கனை அழிக்கவும் திருமால் எடுத்த அவதாரம் ராமாவதாரம். திருமால் ராமாவதார காலத்தில் சிவனுக்காக சேதுக்கரையில் ஒரு தலமே உருவாக காரணமாக இருந்தார். மணலால் சிவலிங்கம் அமைத்து பூஜித்தார். அதுவே ராமேஸ்வரம் ராமநாதர் கோயிலாகும். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள சிவனை ராமர் வழிபட்டதாக கூறப்படுவதால் அவர் ராமலிங்கேஸ்வரர் எனப்படுகிறார். எட்டாவது பலராம அவதாரம். திருமால் கிருஷ்ணாவதாரம் எடுக்கும் முன்பு அவரது சயனமான ஆதிசேஷன் பலராமனாக உருவெடுத்ததாகவும், திருமால் அதனை கௌரவிக்க தன் அண்ணனாக உருவெடுக்கச் செய்தார் என்பதும் பலராம அவதாரத்தின் வரலாறு. காஞ்சிபுரத்தில் பலராமர் வழிபட்ட சிவன் கோயில் பலபத்ர ராமேஸ்வரம் என்று பெயர் கொண்டதாகும். திருமறைக்காடு எனப்படும் வேதாரண்யம் கோடியக்கரை குழகர் கோயில் பலராமர் வழிபட்ட தலமாகும். ஒன்பதாவது கிருஷ்ணாவதாரம். கண்ணன் தனது சிவயோக மகிமையால் சிவபெருமானாகவே இருந்து குருஷேத்திர யுத்தத்திற்கு காரணபூதராய் அழித்தல் தொழிலை செய்ததாக பாகவதம் கூறுகிறது. மேலும் கண்ணன் தன் வினைகள் தீர திருவீழிமிழலை, சீர்காழி, திருவிடைமருதூர், அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவிடைமருதூர் சிவபெருமானை பூஜித்த தலங்களாக கூறப்படுகிறது. மேலும் பல தகவல்களுடன் சந்திக்கலாம். நன்றி.